ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு அருமையான இடங்க, ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா விளாங்காடு பாக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த ரேட்டுக்கு நம்ம பிளாட் கொடுக்கல. வெறும் சதுரடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குதுன்னு பாருங்கள். உடனே வீடு கட்டலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தான் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி மிக அர்ஜென்ட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இருபத்தி நாலுக்கு ஐம்பது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கு செட் ஆகும். அதே சமயம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் லேண்டு வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். சரௌண்டிங் பாருங்களேன், வீடுகள் நிறைஞ்ச பகுதி ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இருபத்தி நாலுக்கு ஐம்பது, இருபத்தி நாலு அடிங்கிறது நல்ல ஃப்ரண்டேஜ். உதாரணத்துக்கு இதோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க, முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. கையில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது லட்ச ரூபா மொத்தம் இருந்துச்சுனாலே நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் போட்டு ஒரு கார் பார்க்கிங் போட்டு சூப்பராக வீடு கட்டிடலாம். இந்த அரை கிரவுண்டில் மொத்தமாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா இருந்தால் போதும். லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடவே சேர்த்து நாற்பது லட்ச ரூபா இருந்தால் ஒரு அருமையான வீடு நீங்கள் கட்டிடலாம். இல்லை தனி பட்டாவோட டைட்டில் கிளியராக இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு சூழ்நிலைக்கு செட் ஆகும். அதே சமயம் வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும். மாதாவரத்துலேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் விளாங்காடு பக்கத்தில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம ரெடில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த இடத்துலேருந்து தர்காஸுடைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான். இன்றைக்கி புது புது லேஅவுட்டுகளில் ரேட்டு கொஞ்சம் கூட குறைய இருக்க தான் செய்யுது, விலைகள் அதிகமாக தான் இருக்குது. ரீசேல் ப்ராப்பர்ட்டி அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து ஒரு முக முக்கியமான தேவைக்காக இதை விற்கிறாங்க. அதனால தான் இந்த விற்பனைக்கு இந்த ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. தெரியல, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைட்டில் கிளியராக இருக்குது. மெயினாக நம்ம சேனலில் போடும்போது நம்ம எல்லாமே டைட்டில் பார்த்து தான் போடுவோம். ஏன்னா கஸ்டமருடைய அடுத்த கட்ட லைஃப்பில் மிக முக்கியமான விஷயம் நம்மளுடைய பொறுப்போடு சேர்த்து இந்த ப்ராப்பர்ட்டி டைட்டில் பக்காவாக கிளியராகும். அதே சமயம் தனி பட்டாவோடு அமைஞ்சிருக்குது. நான் உங்கள் ஜாகிர். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. நான் உங்கள் ஜாகிர்.